Shop 101 ஆன்லைனில் ரீசெல்லிங் பண்ணுறது மூலமாக உங்களோட சிறு சிறு தேவைக்கான அமௌண்ட்டை நீங்களே ஏர்ன் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதில் ரீசெண்டாக ஒரு ஆஃபர் சேலஞ்ச் போட்டிருக்காங்க ஏப்ரல் 24லேருந்து 30க்கு. ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் நீதிமன்ற வேலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு கோர்ட்டுக்கு வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அடுத்து என்னென்ன பண்ணணும், எப்படின்னா நம்ம ரிசல்ட் செக் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி உடனே என்ன எதிர்பார்க்கக்கூடாது. குறைஞ்சது 3 மாதத்துலேருந்து 1.5 வருஷம் இந்த டைம் கேப்புக்குள்ளே எப்போனாலும் வரலாம். அதாவது அவங்களோட வெப்சைட்டில் போட்டு விடுவாங்க, எப்போனாலும் அது வரலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட வேலை என்னென்னா தொடர்ந்து அந்த வெப்சைட்டை செக் பண்ணணும். அது எப்படின்னா செக் பண்ணுறேன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து தேனி மாவட்ட நீதிமன்றத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அந்த ரெக்ரூட்மெண்ட் பேஜில் தான் அந்த ரிசல்ட் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில இடத்துல இந்த லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும், இதில் கூட வரலாம். இப்போ மற்ற மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணிவிட்டு நிறைய பேர் காத்துட்ருப்பீங்க. அவங்களும் இதே மாதிரி வெப்சைட்டை டெய்லி சர்ச் பண்ணுங்கள், ஏதாட்டும் அப்டேட் வருதான்னு. இப்போதைக்கு கடந்த வருடம் நவம்பர் மாதம் வந்து தேனி மாவட்ட நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ அதுக்கு ஒரு சில போஸ்ட்டுக்கு இப்போ வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு மற்றும் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு வந்திருக்கு. ஸோ கடந்த ஜனவரி மாதமே ஒரே ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் விட்டுருந்தாங்க கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு. இப்போ மீதி உள்ள போஸ்ட்டுக்கு விட்டுருக்காங்க. Xerox operator, sweeper, sanitary worker, night watchman, massage இந்த போஸ்ட்டுக்கு. இன்னும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு இன்னும் விடலை. இந்த சைட்லேயே ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் லிஸ்ட்டு மற்றும் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாமே விட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதுலேயே வந்து எல்லாத்துக்கும் காமனாகவே ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. அதை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். கடந்த 3/11/2018 அன்னைக்கு வெளியிடப்பட்ட நோட்டிஃபிகேஷன் படி நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு 5 போஸ்ட்டுக்கு மட்டும் இப்போதைக்கு அந்த எலிஜிபிள் லிஸ்ட்டு வந்திருக்கு. துப்புரவு பணியாளருக்கு வந்து என்றைக்கு செலெக்ஷன் நடக்கு அப்படின்னா மே 2ஆம் தேதி, சுகாதார பணியாளரும் மே 2ஆம் தேதி, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் பொறுத்த வரைக்கும் மே 2லேருந்து 4 வரைக்கும் 3 நாள் நடக்குது. மசாஜை பொறுத்த வரைக்கும் மே 6, இரவு காவலர் பொறுத்த வரைக்கும் மே 7 நடக்குது. எந்த இடத்துல வச்சு நடக்குன்னா முதன்மை மாவட்ட நீதிமன்றம் தேனியில் வச்சு நடக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே காலையில் 10 மணிக்குள்ளே அங்கே போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் 8 மணி 9 மணிக்குள்ளே அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. போகும்போது உங்களோட நீங்கள் என்னென்ன அப்ளை பண்ணீங்களோ எல்லாமே ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாம் ஒரிஜினலாக கொண்டு போயிருங்க. ஸோ எதுக்கும் ஒரு 2 செட் ஜெராக்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இனிமேல் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்களே, ஒவ்வொரு நீங்கள் என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அதோட எலிஜிபிள் லிஸ்ட்டு மற்றும் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு ரெண்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரே ஒரு போஸ்ட்டு மட்டும் காட்டுறேன், மற்ற எல்லாத்துக்கும் நீங்கள் அதே மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் என்னென்ன என்றைக்கு வந்து செலெக்ஷன் நடக்கு அப்படின்னு டேட்டை நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நான் ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் மட்டும் இப்போ எலிஜிபிள் லிஸ்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். நல்லா வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு 10 போஸ்ட் இருக்குது. ஸோ இதுக்கு என்னென்ன நாளுக்குனா என்ட்ரி நடக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக எல்லாரையும் பேரை போடாமல் ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவே தெளிவாக போட்டிருக்காங்க. அவங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, அவங்க name, father name, date of birth எல்லாத்தையும். அரியலூர் மாவட்டத்தில் எத்தனை பேர் எலிஜிபிள், அதாவது இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்கள இந்த அரியலூர் மாவட்டத்தில் இத்தனை பேர் எலிஜிபிள், சென்னையில் இத்தனை பேர் எலிஜிபிள், ஸோ அடுத்து கோயம்புத்தூர், அடுத்து கடலூர், தருமபுரின்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எலிஜிபிள் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதிலே ஈஸியாக உங்கள் பேரை செக் பண்ணிக்கலாம். ஸோ கீழே கொடுத்துட்டாங்க, காலையில் 10 மணிக்குள்ளே நீங்கள் அங்கே வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் பொறுத்த வரைக்கும் 3 நாள் நடக்குது, மற்ற எல்லாம் ஒரே நாள் தான் நடக்குது. ஸோ உங்களுக்கு பயணப்படி அப்படி இதுன்னு எதுவுமே தரமாட்டோம், இது எல்லாமே உங்கள் செலவு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் தங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தங்குற வசதியும் எதுவும் வழங்கப்பட மாட்டாது, எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துக்கணுன்ட்டாங்க. இப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டை பார்த்தோம். இன்னமும் வந்து அதே ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டை பார்க்கலாம். ஸோ ரிஜெக்ஷன் லிஸ்ட்டும் இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணிங்களான்னு டவுன்லோட் ஆயிரும். இதையுமே மாவட்ட வாரியாக ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே அரியலூர் மாவட்டத்தில் யாருன்னா இந்த இத்தனை பேர் ரிஜெக்ட் ஆகிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா அவங்கக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஏன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க, இவங்க வந்து அது தெரியாமல் அப்ளை பண்ணியிருக்காங்க, இந்த ரீசனால் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் அதே காரணத்தினால தான் ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட பெயர் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அக்செப்டில் இருக்கா ரிஜெக்ஷனில் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, ஒரு வேளை அக்செப்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்க சொன்ன டேட்டுக்கு நீங்கள் அங்கே போய் இதை அட்டன் பண்ணிடுங்க. இதே மாதிரி தான் மற்ற எல்லா போஸ்ட்டுக்கும். ஸோ ஸ்வீப்பர்னு அப்ளை பண்ணிங்கன்னா அதை செக் பண்ணிக்கோங்க, சானிட்ரி ஒர்க்குன்னா அதை செக் பண்ணிக்கோங்க, நைட் வாட்ச்மேன் அதே மாதிரி செக் பண்ணிக்கோங்க, மசால்ஜி அதை செக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சில போஸ்ட்டு நகல் பரிசோதகர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்னா வர வேண்டியிருக்கு. பட் அது வந்து இதே மாதிரி தான் இதே வெப்சைட்டில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணிகிட்டே இருங்க தொடர்ந்து வெப்சைட். இப்போ எதனால எல்லோரும் ரிஜெக்ட் ஆகிருக்காங்க, எந்த ரீசன்னால், அப்படி என்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இதுதான் அந்த தேனி மாவட்டத்துக்கு 5 மாதத்துக்கு முன்னாடி வந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து உதாரணத்துக்கு நான் சுகாதார பணியாளர் போஸ்டிங் எடுத்துக்கிருக்கேன். அந்த சுகாதார பணியாளர் போஸ்ட்டு மொத்தம் ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு போஸ்ட்டும் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இன சுழற்சி முறையை கொடுத்துருக்காங்க. பட் அதை யாரும் பார்க்கறது இல்லை. இப்போ அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொது பிரிவில் முன்னுரிமை உள்ளவர்கள். ஸோ முன்னுரிமை உள்ளவங்களுக்கு தான் அந்த வேலை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது போஸ்ட்டும் ஆதி திராவிடர் முன்னுரிமை உள்ளவர்கள், பெண்கள், ஆதரவற்ற விதவை, அவங்களுக்கு தான் இந்த வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு வேலையுமே முன்னுரிமை உள்ளவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னுரிமை அப்படின்னா என்ன, நம்ம ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம், யாரும் ஃபுல்லாக பார்க்குறதே கிடையாது. ஸோ முன்னுரிமை அப்படிங்கிறது ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமணம், மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டே இருக்குது. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அது முன்னுரிமை. முன்னுரிமை அற்றவங்க அப்படின்னா வெறும் கல்வி தகுதி மட்டும் தான் இருக்குது, அதை வச்சு தான் நான் அப்ளை பண்ணுறேன் இருப்பீங்களா. ஸோ அவங்க தான் முன்னுரிமை அற்றவங்க. இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போஸ்ட்டு, அந்த ரெண்டு போஸ்ட்டுமே முன்னுரிமை உள்ளவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த சுகாதார பணியாளர் லிஸ்ட்டு, அதாவது ரிஜெக்ஷன் லிஸ்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நான் ப்ரையாரிட்டி ஆர் not eligible அப்படியே தான் வரும். ஸோ இவங்களுக்குன்னா முன்னுரிமை கிடையாது, முன்னுரிமை அற்றவங்க தான். பட் இந்த போஸ்ட்டுக்கு, இந்த சுகாதார பணியாளர் போஸ்ட்டுக்கு அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அதனால ரிஜெக்ட் ஆகிருக்காங்க. ஸோ முதல்ல ஒரு போஸ்ட் நீங்கள் பார்க்கும்போதே ஸோ இந்த போஸ்ட்டு யார் யாருக்குன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முன்னுரிமை உள்ளவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் முன்னுரிமை அற்ற நிறைய பேர் அப்ளை பண்ணனால இதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இது இந்த ரீசனாலே நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம போஸ்ட்டுக்கு இதுதான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு இந்த இன சுழற்சி முறை பார்க்குறதுன்னு கூட நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. அதோட லிங்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக மசாஜ் போஸ்ட்டோட ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு பார்க்கும்போது இதுலேயும் அதே தப்பு தான். ஸோ இதில் எதனால இந்த first not eligible for the turn claim by the candidate. So அது இதுவும் அதே தான். ஸோ ஒரு பர்டிகுலர் பேர் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் போய் இவரும் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதனால ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வயசு அதிகமாக இருக்கிறனால ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வயசு ரொம்ப கம்மி, 18க்கு கம்மியாக இருக்கிறனால கூட ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக அடுத்த போஸ்ட் பார்க்கும்போது இதுலேயும் அப்படி தான், ஒன்லி ப்ரையாரிட்டி கேண்டிடேட்டுக்கு தான் இந்த வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் சும்மா நான் ப்ரையாரிட்டி பர்சன் கூட இது இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு போஸ்ட் அப்ளை பண்ணுறீங்களா, ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு எப்படியும் செலவு பண்ணி ஃபீஸ் இல்லைனா கூட நீங்கள் போஸ்ட் செலவு அது இதுன்னு எப்படியோ அப்படி ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் 100 ரூபாவாட்டு வந்துடும். ஸோ அதை செலவு பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஆனால் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஒழுங்காக பண்ணணும். ஒன்று இந்த வீடியோ முழுசாக பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், இல்லைனா அந்த நோட்டிஃபிகேஷன் தமிழில் தான் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு 3 தடவைக்கு 5 தடவை நீங்கள் வாசிச்சு பார்த்துக்கோங்க, அதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் தானே அப்ளை பண்ணுறீங்க, அதில் வாசிச்சு பார்க்குறதுல உங்கள் தப்பே இல்லையே. ஒன்று வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷனை 2-3 தடவை நீங்கள் வாசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இந்த இன சுழற்சி முறை, ஸோ இந்த போஸ்ட்டுக்கு இந்தந்த ஆளுக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஸோ அப்படின்னு அதை பாருங்கள். அது முன்னுரிமை உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்காங்களா, முன்னுரிமை அற்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். ஒருவேளை நம்ம கம்யூனிட்டி கொடுக்கல அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணலாமான்னா பண்ணலாம். பட் அந்த இடத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா பொது பிரிவினருக்கு கொடுத்துருக்கணும். ஸோ பொது பிரிவினருக்காக அந்த வேலையை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த இன சுழற்சி முறைனா எப்படி பார்க்குறது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க கட்டாயம். ரெண்டாவது, ஒரு கோர்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் எப்படி இருக்கும், இந்த இப்போ நான் ரிசல்ட் செக் பண்ணி சொல்கிறேன்ல, எப்படி சொல்கிறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்து சொன்னாங்க, ஸோ இது வந்திருக்கு வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க, அதை வச்சு தான் சொன்னேன். ஸோ அது எப்படி பார்க்குறதுன்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் இந்த மாதிரி யாரும் தப்பு பண்ணக்கூடாது. ஓகே.